யாழ்ப்பாணம் நைனாதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்துரை ஜெகநாதன் அவர்கள் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற எஸ் ஆர் சின்னத்துரை சீதேவி பிள்ளை தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான ஏ கே சுப்பிரமணியம் விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கனகாம்பிகை அவர்களின் ஆருயிர் கணவரும், காந்திமலர் அவர்களின் பாசமிகு சகோதரரும், ஜெசிதா, ஜெசிந்தா, ஜெனிதா, ஜெய் சுரேஷ், காலம் சென்ற ஜெய் கணேஷ், ஜெய் ரமேஷ், ஜீவிதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மகேஸ்வரி, காலம் சென்றவர்களான மோகனாம்பிகை, மகேஸ்வரி, தணிகாசலம், திவாகரன் ஆகியோரின் மைத்துனரும், குமாரசூரியர், காலம் சென்றவர்களான சிவசுப்பிரமணியம், செல்வரத்னம் மற்றும் சிவரஞ்சினி ஆகியோரின் சகலனும், காலம் சென்ற மணிவண்ணன், சுரேஷ்குமார், சிவரஞ்சனி, பிரதீபன், குல்ஜித், பாலமுகுந்தன் ஆகியோரது அருமை மாமனாரும், ஜனனி, ஜனனன், அபிலாஸ், அஸ்வின், ஜெய்வின், ஜெவீனா, ஜெனிசா, ஜெகன், ஜீவன், ஜெலீனா, ஜெலியா, ஜெய்லி, பானுயா ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.